Hello friends, welcome to Seba Herbs. எங்கள் சைடு மழை பயங்கரமாக பெஞ்சுங்க திண்டுக்கல்லில். ரொம்ப பலத்த
வரட்டும் வரட்டும், அது வெளியே போயிடும். அதான்
சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் வீடியோ அப்படியே லைவாக போட்டிருக்கேன்.
ஏ அது திறக்காத, அங்க ஃபுல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு.
எங்களுக்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு காற்றடிக்கிற சவுண்டை பார்த்து.
ஆ
இந்த மழை முடிஞ்சதுக்கு பிறகு எங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்ற வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
என்ன கண்ணாடி அப்படி அங்க எல்லாமே இப்பதான் மழை, முன்னுக்க காத்து தான்.
காற்று தான் அதிகம், மழை ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. திடீர்னு வெயில் அடிச்ச மேனிக்கு திடீர்னு மழை வந்துருச்சு. ஸோ காற்று தான் அதிகம், மழை கொஞ்சம் கம்மி தான். இந்த காற்று மழைக்கு பிறகு எங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். தென்னந்தோப்பில் பச்சை மட்டைகள் நிறையா விழுந்துருந்துச்சு. ஸோ இது மாதிரி மழை பெய்கிற டயத்தில் தென்னை மர ஓரங்களில் பார்த்து தான் போகணும். மேக்ஸிமம் கா காற்று அதிகமாக அடிக்கும்போது மரங்களுக்கு கீழே நிற்கக்கூடாது. குறிப்பாக தென்னை மரங்களுக்கு கீழே பச்சை மட்டையே விழுகும், அதனால் நிற்கக்கூடாது. அங்கொன்று இங்கொன்றுமா தேங்காய்கள் விழுந்துருந்துச்சு. ஒரு நாலஞ்சு வாழை மரம் தனியாக இருந்தது மட்டும் சாஞ்சிருச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்ற மரங்கள் நல்லாயிருக்கு. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மாமரம், இதில் வந்து நாற்பது வருடம் பழமையான மரம். ஸோ பரவலாக தான் காய் காய்ச்சிருந்துச்சு. அதுவுமே இந்த காற்று மழைக்கு கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு.
அந்த மாங்காய்களை எடுத்து குழம்புக்கு பயன்படுத்திக்கலான்ட்டு மழை முடிஞ்சதும் எடுத்தோம். இந்த வண்டியுமே கொஞ்சம் சாயிற மாதிரி தான் இருக்குது, வேறு இடத்துல மாற்றி நிறுத்தணும். மரத்தை சுற்றியுமே மாங்காய் நிறையா விழுந்துருந்துச்சு. எடுத்து இதை சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். அடுத்து தென்னந்தோப்புக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆத்தி மரம் ஒல்லியாக இருக்கனால காற்றுக்கு சாஞ்சிருச்சு, நீலக்கிளையாக இருக்கவும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வழி மேலே சாஞ்சிருந்துச்சு, கைகளாலே எடுத்து விட்டு போயிடலாம். நாங்கள் கையால் எடுத்து அந்த கிளையை தாண்டிட்டு போயிட்டோம். இது எங்களோட உணவுக்காடு. இது ரொம்ப சேஃபாக இருந்துச்சு. இதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. இதில் எலுமிச்சை, நாவல், கொய்யா எல்லாமே இருக்கும். தென்னந்தோப்பில் பரவலாக பச்சை மட்டை விழுந்துருச்சுங்க. ஏற்கனவே தேங்காய் வெட்டிட்டோம். தேங்காய் வெட்டி ரெண்டு நாள் தான் ஆகுது. அது எல்லாமே குமிச்சாச்சு. அதனால் பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு இல்லை. தேங்காய்கள் அதிகமாக விழுவலை, ஒன்று ஒன்று தான் விழுந்துருந்துச்சு. மட்டைகள் தான் பச்சை மட்டைகள் அதிகமாக இருந்துச்சு. தேங்காய் பரவலாக தான் விழுந்துருந்துச்சு. மட்டைகள் தான் அதிகமாக விழுந்திருக்கு. அதனால் காற்று மழை பெய்யும்போது தென்னை மரத்தோப்புகளுக்கு போகிறத தவிர்க்கணும். அப்படியே போனாலும் ரொம்ப கவனமாக பார்த்து தான் போகணும். குழந்தைங்களை கண்டிப்பாக போகவே கூடாது. சைக்கிள்லாம் கீழே நிறுத்தியிருந்தோம், அதெல்லாம் சாஞ்சிருச்சு காற்றுனால. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்த இது பாத்ரூம் கதவுக்காக போடப்பட்ட தகரம். அது சும்மா முன்னாடி இருந்துச்சு வேஸ்ட்டாக. அது மழை காற்றுக்கு அடிச்சுட்டு போய் பயங்கர சத்தத்தோடு வீட்டுக்கு பின்னாடி இருக்க மரங்களில் மாட்டிருந்துச்சு. தென்னந்தோப்புக்குள்ளே இருந்த வாழை மரம் லேசாக சாஞ்சிருந்துச்சு, தார் போட்டிருந்துச்சு. அதை வந்து முட்டு கொடுத்தாவே சரியாயிரும். இந்த மரம் அதிகமாக பாதிக்கலை.
இந்த வாழை மரங்கள்லாம் தனியாக இருந்துச்சு கேணிமேட்டில், அதனால இது காற்றுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. இந்த மரமெல்லாம் நிறையா சாஞ்சிருச்சு. இந்த நாலு மரம் தாங்க எங்களுக்கு டேமேஜ், மற்ற மரம்லாம் நல்லாயிருக்கு. இந்த மரம் அப்படியே முறிஞ்சிருச்சு. திடீர்னு மழை பெஞ்சனால ஆட்டுக்குட்டிகளையெல்லாம் கட்ட முடியல, நல்லா நனைஞ்சிட்டாங்க. குட்டி ஆடுக்கெல்லாம் பாவம் குளிரும் போல் நல்லா நனைஞ்சிருச்சு. வீட்டுக்கு முன்னாடி இருக்க வாழை மரம் மொத்தமாக இருக்கனால அந்த இது காற்றுக்கு பாதிக்கலை. பக்கக்கட்டைகள்லாம் சேர்ந்து பாதுகாப்பாக இருந்தனால இந்த வாழை மரம் ரொம்ப சேஃபாக இருந்துச்சு. ஒரு வாழை மரம் கூட சாயலை, நல்லாயிருக்கு. அடுத்து மழை தண்ணியில் பையங்க விளாட்ணுன்னு சொன்னாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் விளாட விட்டு, வெயில் காலம் தானே சளி பிடிக்காதுன்னு விளாட விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுக்கிட்டாங்க. இது மாதிரி தோட்டம், கிராமத்து வாழ்க்கை, இயற்கை சூழல் இது மாதிரி உங்களுக்கு பிடிக்கும்னாக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் அடிக்கடி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சித்திரை மாதத்தில் பெய்யக்கூடிய மழை இப்படி தாங்க பெய்து அரை மணி நேரத்திலே வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெயில் அடிக்குது. வீடியோவை முழுசாக பார்த்த எல்லோருக்கும் நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye with Seba Herbs.